ராஜபக்சக்களின் வாரிசான நாமல் ராஜபக்சவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தும்படி இப்போது அம்பாந்தோட்டை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருப்பதாகவும் இன்று அல்லது நாளை அவர் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதோடு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஜேர்மனுக்கான பயணத்தை மேற்கொண்டது விடுதலை புலிகளின் ஒரு மிக முக்கியமான தளபதி ஒருவரை சந்திக்கத்தான் என்ற அடிப்படையிலே இப்போது உதய கம்மன்வல தென்னிலங்கையிலே இப்போது செய்திகளை பரப்ப ஆரம்பித்திருக்கின்றார். அதோடு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக அதுவும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் தொடர்பாக இப்போது மிக பெரும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் மிக விரைவிலே இவர்கள் தொடர்பான வழக்கு வெளிவரும் என்ற அடிப்படையிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த நாமல் ராஜபக்ச தொடர்பான ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த அறிவிப்பானது அம்பாந்தோட்டை நீதிமன்றம், இந்த நீதவான் நீதிமன்றம் தான் இந்த அறிவிப்பை, அதாவது இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அதாவது நாமல் ராஜபக்சவை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தும்படி இப்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும், ஒருவேளை இன்று அவர் அதாவது நாட்டிற்கு திரும்புகின்ற போது அல்லது நாளை இந்த நாமல் ராஜபக்ச கைது செய்யப்படலாம், அல்லது நாமல் ராஜபக்ச ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்து தன்னை கைது செய்ய வேண்டாம் என்ற அடிப்படையில் மனு ஒன்றை தாக்கல் செய்து நீதிமன்றத்திலே முன்னிலை ஆகலாம் என்ற அடிப்படையிலே இப்போது செய்திகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எதற்காக ஏன் இந்த நாமல் ராஜபக்சவை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்த வேண்டும் என்று இப்போது நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது பார்க்கின்ற போது, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த அம்பாந்தோட்டை துறைமுகம் மற்றும் இந்த மத்தள சர்வதேச விமான நிலையங்கள் போன்றவை ஒரு சர்வதேச நிறுவனங்களுக்கு, குறிப்பாக வெளிநாடுகளுக்கு குத்தகைக்கு கொடுப்பது சார்ந்து அதற்கு எதிரான போராட்டங்களை இந்த நாமல் ராஜபக்ச தரப்பு மேற்கொண்டிருந்ததாம். அதிலே மிக மோசமாக இடம் அது நடந்து கொண்டார் நாமல் ராஜபக்ச, மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி இருந்தார் என்ற அடிப்படையிலே இவர் மீது இரண்டாயிரத்தி பதினெட்டிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இவர் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். இப்போது அதாவது அவர்கள் நீதிமன்றத்திலே முன்னிலையாக வேண்டும் வழக்கு விசாரணைக்கு சொல்கின்ற போது பல நாட்களாக அந்த வழக்கு விசாரணைக்கு செல்லாமல் நாமல் ராஜபக்ச தவிர்த்து வந்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்று இருபத்தி எட்டாம் தேதி இந்த வழக்கு இந்த அம்பாந்தோட்டை நீதிமன்றத்திலே விசாரணைக்கு எடுத்து எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அப்போதும் நாமல் ராஜபக்ச முன்னிலையாகவில்லையாம். மாறாக அவர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார். அதுவும் இந்த மாலைதீவுக்கு சென்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு தரப்பு குறிப்பிடுகின்றது இந்த வழக்கு விசாரணையில் தப்புவதற்காகத்தான் அவர் நாட்டை விட்டு வெளியேறினார் என்றும், இன்னும் ஒரு தரப்பு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலின் அடிப்படையிலே ஏதோ ஒரு திருமண வீடு ஒன்றுக்காக அவர் மாலைதீவிற்கு சென்று விட்டார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இதிலே கவனத்தை ஈர்த்த விடயம் என்று பார்க்கின்ற போது Anura Kumara Dissanayake, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் நாமல் ராஜபக்ச அவர்களும் ஒரே விமானத்திலே, அதுவும் ஒரே அதிதிகளுக்கான இருக்கையிலே தான் அவர்கள் பயணித்திருக்கின்றார்கள் மாலைதீவுக்கு என்ற செய்திகளும் இப்போது தீவிரமாக பேசுபொருளாகவே மாறி வருகின்றது. எனவே ஒரே விமானத்திலே ஒரே இருக்கையிலே அமர்ந்து சென்றார்கள் என்ற அடிப்படையிலே தான் இப்போது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. எனவே இப்போது நாமல் ராஜபக்சவை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்துங்கள் என்ற அடிப்படையிலே செய்தி வெளியாகி இருக்கின்றது. அவர் நேற்றைய தினம் ஏழு முப்பது மணி அளவிலே இலங்கை, அதாவது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஊடாக மாலைதீவுக்கு சென்றிருந்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவர் மாலைதீவுக்கு சென்ற பின்னர் தான் நீதிமன்றத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாகவும், இதனால் ஒருவேளை மாலைதீவிலிருந்து இந்த நாமல் ராஜபக்ச இலங்கைக்கு திரும்பி வருகின்ற போது விமான நிலையத்திலே வைத்து கைது செய்யப்படலாம், அவர் இன்று திரும்பி வந்தால் இன்றோ அல்லது நாளையோ கைது செய்யப்படலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இல்லை என்றால் தன்னுடைய சட்டத்தரணிகளூடாக நீதிமன்றத்திற்கு தன்னை கைது செய்ய வேண்டாம் என்ற மனுவினூடாக அவர் நீதிமன்றத்திலே முன்னிலையாகலாம் என்ற அடிப்படையிலும் இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே நாமல் ராஜபக்ச தொடர்பாக ஒரு தீவிர பேசுபொருளாகவும் இந்த விடயம் மாறி வருகின்றது. அதோடு அனுரகுமார திசாநாயக்க தொடர்பாக இப்போது இந்த உதய கம்மன்பில, அதாவது உதய கம்மன்பில நேரடியாகவே அனுரகுமார திசாநாயக்கவை பல நாட்களாகவே எதிர்த்து கொண்டிருக்கின்றார். அது அந்த எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு இவர் மீது வழக்குகளும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இவர் போலியான பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றார் என்று இருந்தாலும் சில வழக்குகளிலிருந்து தப்பிவிட்டார் இந்த உதய கம்மன்பில. அப்படி இருக்கின்ற போதுதான் ஓரிரு நாட்களுக்கு முன்னரும் ஒரு ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கின்றார் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மீது. அதாவது சிறிது காலங்களுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இதிலே ஜெர்மனியுடைய உயர்மட்ட அதிகாரிகள், ஜெர்மனுடைய ஜனாதிபதி என்று பலதரப்பட்ட குழுக்களையும் சந்தித்து, அதோடு இலங்கையைச் சேர்ந்தவர்கள், அங்கே புலம்பெயர்ந்திருக்கின்றவர்கள் என்றெல்லாம் பலரையும் சந்தித்து நாட்டிற்கு திரும்பியிருந்தார். அப்படி திரும்பிய பின்னர் இப்போது உதயகம்மன்பில இது சார்ந்து பேச ஆரம்பித்திருக்கின்றார். அதுவும் அவர் குறிப்பிட்ட விடயம், விடுதலை புலிகள் உறுப்பினராக இருக்கின்ற விடுதலை புலிகளின் முன்னாள் தளபதி ஒருவரான நெடியவன் என்று சொல்லப்படுகின்றவரை சந்திப்பதற்காகத்தான் அனுரகுமார திசாநாயக்க இந்த இந்த ஜெர்மன் நாட்டிற்கு சென்றிருக்கின்றார். அப்படி சென்றவர் அங்கே சான்சலரை, அந்த ஜெர்மன் நாட்டினுடைய பிரதானமான முடிவுகளை எடுக்கின்ற பிரதானமான நடவடிக்கைகளை இந்த அதனுடைய தலைவராக இருக்கும் சான்சலரை சந்திக்கவில்லை, மாறாக ஏனையவர்களை சந்தித்திருக்கின்றார். அதிலும் விடுதலை புலிகளின் முன்னாள் ஒரு தளபதி ஒருவரையும் ஒருவரையும் சந்தித்திருக்கின்றார். நெடியவன் என்று சொல்லப்படுகின்ற தளபதி ஒருவரையும் சந்தித்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலும், எனவே இது சார்ந்து தான் அப்போதே தெரிவித்ததாகவும், இதற்கு இந்த தேசிய மக்கள் சக்தி சார்ந்த சில பிக்கு படை தனக்கு எதிராக கிளர்ந்தெழும்பி தனக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடி இருந்ததாகவும், நீதிமன்றம் நேர்மையாக செயற்பட்டதால் தான் தப்பித்துக் கொண்டேன் என்ற அடிப்படையிலும் இப்போது மக்களை தூண்டிவிட பார்க்கின்றார். குறிப்பாக விடுதலை புலிகளுக்கும் இந்த அரசாங்கத்திற்கும் தொடர்பு இருக்கின்றது என்ற அடிப்படையிலும், அதோடு அரச பணத்திலே விடுதலை புலி உறுப்பினர் ஒருவரை சந்திப்பதற்காக இந்த ஜனாதிபதி சென்றிருந்தால் இவர் ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகிய பின்னர் இவர் மீது கடுமையான சட்டம் பாயும் என்ற அடிப்படையிலும் இப்போது தென்னிலங்கை தேசியவாதிகளை தூண்டிவிடுகின்ற செயலை இப்போது நன்கு செய்ய ஆரம்பித்திருக்கின்றார் இந்த உதயகம்மன்பில. பொறுத்திருந்து பார்ப்போம். இவர் தொடர்பான வழக்குகளும் இப்போது வெளிவருகின்றது. குறிப்பாக ஆஸ்திரேலிய ஒரு தொழிலதிபருடைய பங்குகளை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட இருபது மில்லியன் வரையிலான பங்கு இருபது மில்லியன் பெறுமதியான பங்குகளை முறைகேடு செய்திருக்கின்றார் என்ற அடிப்படையில் இவர் மீது இப்போது குற்றம் சுமத்தப்பட்டு வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. எதிர்வருகிற நாட்களிலே அதனுடைய முடிவுகள் வெளியே வரும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதோடு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக தீவிர விசாரணைகள் இப்போது இடம்பெற்று வருகின்றது. இதன் ஒரு அங்கமாக ஒரு மிக முக்கியமான போலீஸ் அதிகாரி, அதாவது அப்போது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்ற காலப்பகுதியிலே அரச புலனாய்வு துறையினுடைய தலைவராகவும் இப்போதைய காலகட்டத்திலே சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராகவும் இருந்த நிலந்த ஜெயவர்தன பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். இப்போது அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகி வருகின்றார்கள் சட்டமா அதிபர் திணைக்களம். அப்படி இருக்கின்ற போதுதான் மேலும் இரண்டு பேர் இப்போது சிக்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் என்று சொல்லப்படுகின்ற பூஜித ஜெயசுந்தர மற்றும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர், பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இருக்கின்ற ஹேமஸ்ரீ போன்றவர்களிடம் இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு மிக விரைவிலே அந்த வழக்கும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட போகின்றது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டுத்தாக்குதல் இடம்பெற்ற காலத்திலே சில உளவு செய்திகள் வந்திருந்தது. இந்தியாவினுடைய ரோவினுடைய உளவு செய்தி என்று சொல்லப்படுகின்றது. அதை தவிர சில இந்த கொழும்பிலே இருக்கின்ற ஒரு தனியார் விருந்தினர் விடுதி மிக மிக முக்கியமான ஒரு உளவு செய்தி ஒன்றை, அதாவது ஒரு இந்த அதாவது தடை செய்யப்பட்ட இயக்கத்தை சார்ந்த ஒரு நபர், தடை செய்யப்பட்ட அமைப்பை சார்ந்த ஒரு நபர் தங்களுடைய விடுதியிலே வந்து தங்கி இருப்பதாகவும் அவர் மீது சந்தேகம் இருக்கின்ற அடிப்படையிலும் பலதரப்பட்ட செய்திகளை வழங்கியிருந்தாலும் இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் விடுத்திருந்தார்கள். அப்படி விட்டதன் காரணமாகத்தான் இப்போது ஒருவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். இப்போது அந்த அந்த காலகட்டங்களிலே போலீஸ் மா அதிபராக இருந்த பூஜித ஜெயசுந்தரவிடமும் விசாரணை நடத்தப்பட போகிறது. அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை தடுக்கவில்லை என்ற கோணத்திலே, அதோடு அப்போதைய பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர், காரணம் என்ன விடயம் இடம்பெற்றாலும் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் அல்லது பாதுகாப்பு செயலாளருக்கு தெரியாமல் இடம்பெற்றிருக்க வாய்ப்பில்லை என்ற அடிப்படையில் இப்போது ஹேமஸ்ரீயும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகின்றார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு மேலும் ஒரு பிரதி, அதாவது சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால். காரணம், இவர் தனக்கு உயிரச்சுறுத்தல் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அதுவும் ஒரு பாதாள உலகக்குழு உறுப்பினர் அல்லது பாதாள உலகக்குழுவின் தலைவனாக இருக்கின்ற இந்த கெசல் பத்ர பத்மே, இந்த கனமுல சஞ்சீவ கொலை வழக்கிலே மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்படுகின்ற கெசல் பத்ர பத்மேயால் தனக்கு உயிராபத்து இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இந்த முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரியந்த ஜெயக்கொடி என்று சொல்லப்படுகின்ற போலீஸ் அதிகாரி த போலியான முறைப்பாட்டை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு வழங்கி இருக்கின்றார். எனவே இப்போது அந்த விசாரணைகளை மேற்கொண்ட போது அப்படி எந்த விதமான அச்சுறுத்தலும் வரவில்லை என்று தெரிந்ததனால் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இந்த பிரியந்த ஜெயக்கொடியை இப்போது கைது செய்திருக்கின்றார்கள் என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது குருநாகல் பகுதியிலே ஒரு இளைஞனை மிக மிக மோசமாக தலைகளாக கட்டி வைத்து அடித்தல் என்று அப்படின்னு மிக மோசமான செயற்பாடுகளினால் அவர் கடத்தப்பட்டு காணாமலே ஆக்கப்பட்டு போயினார். அவர் காணாமலாக்கப்பட்டு விட்டார் என்றால் நிச்சயமாக கொலை செய்யப்பட்டிருப்பார். எனவே இது சார்ந்து மிக முக்கியமான குற்றவாளியாக முன்னாள் கடற்படை தளபதியான நிசாந்தை இப்போது சிக்கி இருக்கின்றார். எனவே நிசாந்தவும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். காரணம், இவருக்கும் அதிலே தொடர்பு இருக்கின்றது. இதே போன்று பல தமிழ் இளைஞர்கள் கடத்தப்பட்டதற்கு இந்த கர்ணகொட போன்ற பலர் மிக முக்கியமான குற்றவாளியாக இருக்கின்றார்கள் முன்னாள் கடற்படை தளபதிகள். எனவே இப்போது இப்போதும் ஒரு இளைஞர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்து முன்னாள் கடற்படை தளபதி ஒருவர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அப்போது அந்த இளைஞன் காணாமலாக்கப்பட்ட காலப்பகுதியிலே இந்த முன்னாள் கடற்படை தளபதியான நிசாந்த கடற்படை புலனாய்வுக்கு பிரதானியாக இருந்திருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவருக்கு தெரியாமல் எதுவும் இடம்பெற்றிருக்கார் என்ற அடிப்படையில் இப்போது அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது இலங்கையிலே தீவிர கைதுகள், அதாவது மிக உயரிய பதவிகளில் இருந்து குற்றம் இழைத்தவர்கள் மீது சட்டம் பாய ஆரம்பித்திருக்கின்றது. குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மற்றும் இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு போன்றவை மிக மிக தீவிரமாக இயங்குகின்றது. இன்னும் ஒரு புறம் நீதித்துறையும் நடுநிலையோடு இப்போது தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அதோடு இந்த அரசாங்கத்தினுடைய இன்னும் ஒரு நகர்விலே மிக முக்கியமான விடயம், இந்த பத்மன் சூரசேன என்று சொல்லப்படுகின்ற இந்த நீதிபதி அவர்களை இப்போது தலைமை நீதிபதியாக நியமித்த விடயமும் இந்த சட்டம் நடுநிலையாக அதுவும் யாருக்கும் அரசாங்கத்திற்கோ யாருக்கும் பக்கச்சார்பில்லாமல் செயற்படும் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த ஆதாரம் என்ற அடிப்படையிலே, உதாரணம் என்ற அடிப்படையிலே இப்போது பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.